ரொம்ப நன்றி இருந்தீங்க அப்புறம் வந்து நம்ம நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம் ஆனால் படமாக பண்ணது வந்து இதான் ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இவ்வளோ அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு மைக்கேல் பிரதர் மூலயமா வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமாக காத்திருங்கிறதான் நினச்சிருக்கோம் ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டரு ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் அதாக இருந்தது அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறந்தான் அந்த கேரட்டுக்குள்ளே போக முடிஞ்சுது ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சுட்டாங்க மொதல் மொதல் எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு கருணாசன் வரல ரெடி இருக்கிறாரு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க வச்சோன்னே ஆ ஓகே அவங்கட்டு பாருங்கள் ப்ரதவங்கிட்ட பாருங்கள் இதுதான் இப்போ அவர் அண்ணன் அதை பேசிகிட்டு இருக்காங்க இருக்காங்க அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல் நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டினோம் உடனே அப்படி இல்லை லைட்டாக பாருங்கள் கண்ணை சுமட்டாதீங்க கண்ணை இங்கிட்டு பாருங்கள் இங்கிட்டு பாருங்கன்னாரு ஐயோ ஐயோ அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு ஆச்சு அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார் கருணாசண்ணே ஃபுல் போட எல்லாம் போட்டேன் என்னப்பா ரெடியா அது பண்ணார் எனக்கா உள்ளுக்குள்ளே சிரிப்பு சரி சரி வாங்கண்ணே வாங்க அது மட்டும்ங்கிட்டு வச்சாங்க கேமரா அவர் அண்ணன் உட்காந்தாரு ஆ என்னப்பா டேலாக்கே ஆ ரைட் ஓகே ஆ ரேடி ஹலோ இன்னொரு வித்து இன்னொரு அண்ணா எப்படி இல்லைண்ணா எனக்கு அங்கிட்ட சிரிப்பு இவ்வளவு நேரம் நமக்கு கவுசர் கிழிஞ்சு அடுத்து அண்ணா வந்தாரு இருக்கு முட்டுன்னாரு பார்த்தோன்னா அவரு அப்படியே இன்னொரு மாதிரி அப்படியே மூணாவது டேக்ல அப்படியே என்னைய பார்த்தாரு இப்பதானே முடிச்சிருக்கேன் நானு அப்புறம் அவரு ஆறு ஆறு கேள்ட்டு போன என்னப்பா அது ரொம்ப இதா இருக்கா நல்லா தானே பண்றேன் என்ன ரொம்ப அப்புறம் அப்புறம் போக நல்லா பண்ணணா ஆனால் நல்லா தான் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி பண்ணால் நல்லா தான் வரும் நமக்கு வர்றதானே தம்பி நம்ம பண்ண முடியும் இல்லை அப்புடின்னாரு இல்லைண்ணே நல்லா தானே இருக்குது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது அதுக்கப்புறம் நாள்ல நாள்லேருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கும் முடிஞ்சிருச்சு அண்ணனுக்கும் முடிஞ்சிருச்சு ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க டப்பிங்கில் இப்போ கரெக்டாக என்னையை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க அதே மாதிரி டப்பிங்கில் நான் வேற மொதல் சென்னை சென்னைஸ்லாங்க பேசியிருக்கேன் இதில் அதில் போனோன்னா ஆ சென்னை சிலாங்கண்ணா ஏய் இன்னும் ஏன் வேயா உக்காரையா குந்திரியா ஏய் சாப்பிட்டியா துண்டியா இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனா துண்டியா துண்டியா இல்லைங்க அது அந்த தூ போடக்கூடாது தூ பிரதர் ஐயோ ஐயோ ஏ என்ன பண்றோம் ரெண்டாவது கஷ்டப்பட்டு முடிச்சு டப்பிங் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு முடிச்சுட்டேன் அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணா கருணாச்சனே நைட்டு போனேன் என்னப்பா தம்பே எல்லாம் முடிச்சியா ஆ முடிச்சிட்டேனே உங்களுக்கு நாளைக்கே எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு என்ன தம்பி சிரிக்கிற இல்லைண்ணா இல்லை ஒன்றும் இல்லை நாளைக்கு ஏன்னா சரி போயிட்டு வாங்கண்ணே போயிட்டு வாங்க தம்பி நீ நினைக்கிற மாதிரில நான் ட்ராக் வாய்ஸ் பேசி வைக்க சொல்லிட்டேன் போன அந்த பேசுறதை பார்த்து பேசி விட்ருவேன் அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா அப்படின்னு இப்போ ஃபஸ்ட்டே பேச வச்சுக்கிட்டு சொல்லிட்டாரு டேரக்டர் அதுக்கப்புறம் ஈஸியாக போய் அவர் அண்ணன் பேசி விட்டாரு அதே அந்த அனுபவங்கிறது காக்கி அவரும் அவரும் காக்கி போட்டிருக்காரு அதனால வந்து ரொம்ப இல்லை அளவுக்கு ஒரு உன்னிப்பாக வந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் நடித்ததில்லை நம்ம நடித்ததெல்லாம் கலவணி ஆகிவா போனியா வந்தியா போனியா அந்த மாதிரி தான் போட்டுருக்கு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்கோம் அந்த மெனக்கட்டு இது வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு ஒரு நல்ல படம் இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன் எடிட்டர் சார் அவர்கள் அந்த கவிஞர் அவர்கள் அவங்க பாட்டு மட்டும் எழுதல ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களில் அவங்களும் ஒருத்தர் அதனால் இந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து டெக்னீசியர்கள் அனைத்து உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் அதேமாதிரி மேனேஜர் வெங்கட் அண்ணன் கண்ணன் எல்லோருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் யாரையும் விட்டு பிரிந்த கூட மன்னிச்சுக்கோங்க இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நல்லபடியாக எழுதணும் உங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்